அன்பின் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பெண்களை நாங்கள் பெட்டை என்று அழைக்கின்றோம். பெட்டை என்பதன் அர்த்தம் உங்களுக்கு தெரியுமா? பொதுவாக நாம் பெண் பிள்ளைகளை பெட்டை என்று அழைப்பதுண்டு. அதாவது வீடுகளில் பெற்றோர்கள், உறவினர்கள் அனைவரும் சிறுமிகள் உட்பட இளம் பெண்கள், பேரிளம் பெண்ணாக இருப்பவர்களையும் பெட்டை என்று அழைப்பதுண்டு. பெட்டை என்பதற்கான அர்த்தம் என்னவென்று தெரியாததால் பெண்களும் அதனை ஏற்றுக்கொண்டு பெட்டை என்று அழைத்து அவர்களுக்கு கொடுக்கப்படும் கட்டளைகளை நிறைவேற்றுகிறார்கள். பெட்டை என்றால் பெண்பால் பெயர். பெட்டை என்பதற்கான அர்த்தம் கழுதை என்று தொல்காப்பியம் கூறுகிறது. அதாவது இது குறியீட்டு பெயராகவும் காரண பெயராகவும் வருகிறது. அதாவது பெட்டை என்றால் கழுதை என்று தொல்காப்பியம் கூறுவது ஏனெனில் அது சுமப்பதை குறியீடாகவும் உழைப்பதை காரண பெயராகவும் காட்டி நிற்கின்றது. பெட்டை என்பது ஒட்டகம், குதிரை, கழுதை, மரை என்பன பெட்டை என்னும் பெயர் கொடைக்கு உரியன என்கிறது தொல்காப்பியம். மேலும் இந்த ஒட்டகம், குதிரை, கழுதை, மரை இவை நான்கின் பெண்ணும் பெட்டை என்று பெயர் பெறும் என்று கூறப்பட்டுள்ளது. அடுத்தது இந்த உயிரினங்கள் மட்டுமல்ல, பெட்டை என்னும் பெயரை பெறுவதற்கு புட்களின் பெண்பால்களும் உரியனவாகும் என்கிறது. மேலும் இந்த கழுதை என்னும் அந்த ஒரு சொல்லை ஆராய்ந்து பார்ப்போமாக இருந்தால் கழு என்பது ஒரு கூர்மையான ஒரு புல்வகையை சார்ந்தது. அதன் நுனி மிகவும் கூராக இருக்கும். அடுத்தது தை என்பது தையலால், அது ஒரு பெண்பால் பெயர். கழுதை என்பது பெட்டை, பெட்டை என்றால் கழுதை, கழுதை என்றால் பெட்டை. இவை இரண்டும் சேர்ந்து பெண் என்பதை குறிக்கின்றது என கொள்ளவும் இடமுண்டு. மேலும் பெட்டை என்பது பறவைகளுக்கும் பொருந்தும் என்று கூறப்பட்டுள்ளது. பெடை, பேடு, பேடை என்று கோழி போன்ற பறவை இனம் பலவற்றிற்கு அழைக்கும் வழக்கம் உள்ளது. நாம் அறிந்த வகையில் ஈழத்தமிழர்களின் பேச்சு வழக்கில் கூடுதலாக பெண்களை பெட்டை என்று அழைப்பதை அவதானித்திருக்கின்றோம். இங்கு அதை ஆராய்வோமாக இருந்தால் முன்னாளில் கழுதைகளின் வேலை என்ன? பொதிகளை சுமந்து செல்வது, ஓய்வில்லாமல் உழைத்துக் கொண்டிருப்பது. அதே போலவே பெண்களை எடுத்துக்கொண்டால் கர்ப்பத்தை சுமக்கின்றார்கள், குடும்ப பாரத்தை சுமக்கின்றார்கள், குடும்ப நலனுக்காகவும் சமூகத்தின் நலனுக்காகவும் ஓய்வில்லாமல் உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறான காரணங்களால் பெண்களை பெட்டை என்று அழைக்கும் வழக்கம் ஆதிகாலம் தொட்டு ஈழத்தமிழர்களிடம் இருந்திருக்கின்றது என கொள்ள இடம் உண்டு. இவ்வாறு நீங்கள் யாராவது அழைத்துள்ளீர்களா? வேறு எங்காவது இவ்வாறு அழைக்கும் வழக்கம் உள்ளதா? இவை தொடர்பான மேலதிக தகவல்கள் தெரிந்தால் கூறுங்கள். நன்றி.